அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்குற வீடு வாடகைக்கு கொடுக்குறாங்க. வீடு மேற்க பார்த்து அமைந்துள்ளது. தனி வீடு. வாடகை 6000, அட்வான்ஸு 50,000 சொல்கிறாங்க. கார் பார்க்கிங் அவைலபிளாகவே இருக்குது. இது ஹாலு. ஹாலு நல்லா ஸ்பேசியஸாகவே இருக்குது. ஹாலில் டிவி கேபினு, திங்ஸ் வச்சுக்கிறதுக்கு கபோர்டு வசதியெலாம் அமைந்துள்ளது. ஒரு டபுள் பெட்ரூமுக்கு தேவையான அளவு வீடு நல்ல ஸ்பேசிங்காகவே இருக்குது. சிங்கிள் பெட்ரூம் தான் வீடு. ஹால் நல்ல பெருசாகவே இருக்குது. அடுத்து இது ஒரு பெட்ரூமு. பெட்ரூம் ஓரளவு நல்ல மாஸ்டர் பெட்ரூம் அளவுக்கு இருக்குது. திங்ஸ் வச்சுக்கிறதுக்கு லாஃப்ட்டு, கபோர்டு வசதியெலாம் அமைந்துள்ளது. வாடகை 6000, அட்வான்ஸ் 50,000 ரூபா. வீடு மேற்க பார்த்த வீடு, தனி வீடு. கார் பார்க்கிங்கும் அவைலபிளாக இருக்குது. mayiladuthurai மாவட்டம் mayiladuthurai டவுனில் சேந்தங்குடின்னு சொல்லுவாங்க. அந்த பஞ்சாயத்தில் தான் இப்போ நான் பார்க்குற இந்த வீடு வருது. இது கார் பார்க்கிங்கு. கார் பார்க்கிங் நல்லா ஸ்பேசியஸாகவே இருக்குது. வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்கள். தொலைபேசி எண் வீடியோவில் கொடுத்துருக்கேன். இதேமாரி உங்கள் இடம், வீடு, விவசாய நிலம்லாம் விற்பனை இருக்குன்னா நம்ம தொலைபேசி எண்ணை தொடர்பு கொள்ளுங்க. நல்ல முறையில் சேல்ஸ் பண்ணி கொடுத்துருவோம். அடுத்து இது கிச்சனு. கிச்சனு அக்னி மூலையில் அமைந்துள்ளது. வீடு ஓரளவு வாஸ்துப்படியே இருக்குது. திங்ஸ் வச்சுக்கிறதுக்கும் கிச்சனில் போதுமான அளவு ஸ்பேசிங் இருக்குது. கபோர்டு வசதியெலாம் அமைந்துள்ளது. சிங்கிள் ஃபேமிலிக்கு நல்ல ஒரு பொருத்தமான வீடாகவே இருக்கும். நிறையா பேர் சேந்தங்குடி சைடு வீடு கேட்டுட்டு இருந்தாங்க. அவங்களுக்கெல்லாம் இப்போ நான் பார்க்குற வீடு நல்ல ஒரு பொருத்தமான வீடாகவே இருக்கும். அடுத்து இது இண்டியன் டைப்பில் டாய்லெட்டு. டாய்லெட்டும் நல்ல ஸ்பேசிங்காகவே இருக்குது. ஹை சீலிங்காக ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. வாட்டர் ஹீட்டருக்கெலாம் ப்ரொவிஷன் இருக்குது. வாஷிங் மிஷின் வச்சுக்கிறதுக்கும் ப்ரொவிஷன்லாம் இருக்குது. வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்கள். தொலைபேசி எண் வீடியோவில் கொடுத்துருக்கேன். இதேமாரி உங்கள் இடம், வீடு, விவசாய நிலம்லாம் விற்பனை இருக்குன்னா நம்ம தொலைபேசியை தொடர்புங்க. நல்ல முறையில் சேல்ஸ் பண்ணி கொடுத்துருவோம். நன்றி, வணக்கம்.